Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக வார வாரம் வந்து 1:30 PMக்கு ஏதாவது ஒரு மேரேஜ் ஸ்பெஷலான ஒரு எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. இந்த வாரம் நம்மளோட ஃபேவரட் சீரியலான கார்த்திகை தீபம், இந்த சீரியலோட மேரேஜ் எபிசோட் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. இதில் ரெண்டு விஷயங்கள் வந்து நடக்க போகுது. ஒன்று வந்து கார்த்திக் தீபாவோட திருமண வைபோகம், இன்னொன்று வந்து ரம்யாவோட முகத்திரை கிழியறது அப்படின்றது. ரம்யாவை பற்றி நம்மளோட ஹீரோ கார்த்திக் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. ஹீரோ வந்து எப்படி ரம்யாவோட முகத்திரையை வந்து கிழிச்சு இங்கே தீபா கிட்ட வந்து நிரூபிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இவங்களோட ஆசை, அம்மாவோட ஆசை வந்து இவங்களோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு, அந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியணும். இது எல்லாமே தாண்டி எப்படி ரம்யா மாட்ட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அப்கமிங் மண்டபத்தில் இருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னா, ஐஸ்வர்யா அப்படின்ற கேரக்டர் வந்து ரீசெண்டாக சீரியலை விட்டு விலகுனாங்க. நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, அவங்கக்கிட்டேயுமே கேட்டிருக்காங்க, எதுக்காக சீரியலை விட்டு விலகுனீங்க, உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இன்றைக்கி அவங்க வந்து அஃபிஷியலாக ஒரு லைவ் வந்து எதுக்காக சீரியலை விட்டு விலகுனேன்னு சொல்லியிருந்தாங்க. ரீசன் சீரியல்லையோ இல்லை டீம் சைடோ எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஸ்பாட் தான் கார்த்திகை தீபம் செட்டு. எனக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு சில மூவிஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கெடியூல் வந்து சரியாக அமையல, அதனால தான் வந்து சீரியலை விட்டு விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சீக்கிரமாகவே வேற ஒரு நல்ல ப்ராஜெக்டில் உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அந்த லைவ்ல வந்து ஐஸ்வர்யா கேரக்டர் பண்ணியிருந்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. புது ஐஸ்வர்யா வந்தாச்சு, பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது.